பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். பூரணமான ஒளியை நோக்கி. இப்போது இப்பிரபஞ்சம் நமது வாழ்வு பற்றிய இறுதி கருத்தியல் வழிமுறை நோக்கி பயணிப்போம். இறுதி தூதர்கள் இதற்கு என்ன விளக்கம் தருகிறார்களோ, எத்தகைய தீர்ப்பை வழங்குகிறார்களோ அதை மனிதர்கள் ஏற்றுக்கொள்வதே அந்த இறுதி வழிமுறை. இதை ஓர் எடுத்துக்காட்டு வழியாக புரிய முயல்வோம். நீங்கள் ஓர் அந்நிய தேசத்தில் இருக்கிறீர்கள். அந்த பகுதி பற்றி எந்த ஓர் அறிவும் உங்களுக்கு இல்லை. என்ன செய்வீர்கள்? எப்படி நடந்து கொள்வீர்கள்? அப்பகுதி பற்றி அறிந்த ஒருவர் இருக்கிறாரா என்று முதலில் தேடுவீர்கள். தேடி கிடைத்துவிட்டால் சூழல் சான்றுகளை அடிப்படையாக கொண்டு ஆய்வு செய்து அவ்வழிகாட்டி நம்பகமானவர்தானா என்று ஊர்ஜிதப்படுத்திக் கொள்வீர்கள். நம்பிக்கை ஏற்பட்டவுடன் அவருடைய வழிகாட்டுதல் படியே அப்பகுதியை சுற்றி பார்ப்பீர்கள். அவர் தந்த தகவல் படி பயணிக்கின்ற போது எவ்வித தீய விளைவுகளும் ஏற்படவில்லை என்றால் வழிகாட்டியவர் நன்கறிந்தவர், அப்பகுதி பற்றி அவர் தந்த தகவல்கள் சரியாக இருந்தன என்று அவர் பற்றி உங்களுக்கு முழு மன நிறைவு ஏற்படுகிறது. வழி தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கின்ற வேளையில் அறிவுபூர்வமான வேறு வழிமுறை சாத்தியமில்லாதிருக்கின்ற பொழுதில் ஒரு கருத்தை உருவாக்கி வாழ்க்கை பயணம் மேற்கொள்ள இந்த வழிதான் சரியானதாக இருக்கும். இந்த எடுத்துக்காட்டை மனதில் பதிய வைத்துக்கொண்டு இப்பிரபஞ்சம் பற்றி இப்போது சிந்தியுங்கள். இப்பிரபஞ்சம் நமது கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு மர்ம தேசமாக உள்ளது. இதன் நிர்வாக அமைப்பு எத்தகையது? எந்த மூலாதார விதிகளின்படி இது இயங்கிக் கொண்டிருக்கிறது? இதில் நமது தகுதி என்ன? இங்கே நாம் எப்படி நடப்பது? எந்த நடைமுறையை மேற்கொள்வது போன்ற பதில்கள் நமக்கு தெரியாது. மேலோட்டமான கணிப்பில் இது தானாக இயங்குவதாக நமக்கு தோன்றுகிறது, அவ்வளவுதான். வெளிப்படையாக தோன்றுவதை வைத்து ஒரு கருத்தை நாம் உருவாக்கிக் கொள்கிறோம். பின்னர் அதற்கேற்றவாறு ஒரு நடைமுறையை மேற்கொள்கிறோம். ஆனால் அதனால் ஏற்படும் விளைவோ தீமை பயப்பதாக உள்ளது. இதேபோல் ஊகம் மற்றும் அனுமானத்தின் அடிப்படையில் வேறு ஒரு கருத்தை ஏற்படுத்திக் கொள்கிறோம். அவை ஒவ்வொன்றுக்கேற்பவும் நடைமுறையை அமைத்துக் கொள்கிறோம். ஆனால் அதன் ஒவ்வொரு வழியிலும் தவறான முடிவுகளையே காண்கிறோம். இதற்கு பிறகு இறுதியாக ஒரு வழி மட்டுமே எஞ்சியுள்ளது. அதுதான் இறைத்தூதர்கள் இக்கேள்விகளுக்கு வழங்கிய தீர்வுகளை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வது. ஏனெனில் பிரபஞ்சம் குறித்த முழு அறிவிருப்பதாக அவர்கள் வாதிடுகின்றனர். அவர்களின் தனிப்பட்ட வாழ்வை எந்த வகையில் ஆய்வு செய்தாலும் அப்பழுக்கற்ற மிக தூய வாழ்வுக்கு சொந்தக்காரர்களாக திகழ்கின்றனர். மட்டுமல்ல, அவர்கள் உண்மையாளர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள், நாணயமானவர்கள், சுயநலமற்றவர்கள், சிறந்த அறிவாளிகள் என்பதையும் அறிகிறோம். மேலெழுந்த வாரியாக நோக்கும் போது மேற்கண்ட இந்த சிறப்பம்சங்களே அவர்கள் மீது நம்பிக்கை கொள்ள போதுமான சான்றுகளாக உள்ளன. இதற்கு பிறகும் சந்தேகம் இருந்தால் இது பற்றி ஆய்வு செய்து தீர்க்கமான ஒரு முடிவெடுக்க பின்வரும் கேள்விகளை நாம் எழுப்பி அதற்கும் பதில் தேடி பார்க்கலாம். என்ன அந்த கேள்விகள்? ஒன்று. பிரபஞ்சம், நாம் வாழும் உலகம், அதில் நமது நிலைப்பாடு இவை பற்றி அந்த இறை தூதர்கள் தரும் தகவல்கள் எந்த அளவு ஏற்றுக்கொள்ளத்தக்கவை? இரண்டு. அவற்றுக்கு எதிரான அறிவியல் சான்றுகள் இவை ஏனும் உள்ளனவா? மூன்று.
அவர்களின் தகவல்களுக்கேற்ப மனிதர்கள் வாழும் போது அந்த நடைமுறைகள் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தி உள்ளன, நல்ல விளைவுகளையா தீய விளைவுகளையா? இவற்றை நாம் ஆய்வு செய்கின்ற போது இம்மூன்று கேள்விகளுக்கான விடைகளும் நிறைவாகவே அமைந்துள்ளன என்று நாம் அறிந்தால், அந்த இறை தூதர்களின் வழிகாட்டலில் உறுதியாக ஈமான் நம்பிக்கை கொள்வதும் அவர்களின் அறிவுரைகளுக்கேற்ப நமது வாழ்வை தகவமைத்துக் கொள்வதும் தானே அறிவார்ந்த செயலாக இருக்க முடியும். சற்று சிந்தியுங்கள். இந்த அறிவார்ந்த கருத்தியலுக்கு முன் ஒருவன் தலை சாய்த்துவிட்டால் தனது ஆணவம், மனம் போன போக்கு இவற்றை விடுத்து இக்கருத்தியலை உள்வாங்கி அதன் நடைமுறைகளை பின்பற்றி அதன் வரையறைகளுக்குள் தன்னை உட்படுத்தி கொண்டால் அதற்கு பெயர்தான் இஸ்லாமிய நடைமுறை. இதன் அடிப்படையில் ஒருவன் உருவாக்கிக் கொள்ளும் கருத்தாக்கமே இஸ்லாமிய கருத்தாக்கம். அதுவே ஒளியை நோக்கிய பயணமுமாகும். இறை தூதர்கள் சொன்ன தகவல்களும் அவர்கள் வழங்கிய அறிவுரைகளும் மனிதன் உள்ளிட்ட அவனைச் சூழ பரந்து கிடக்கும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் தற்செயலாக உருவானதல்ல. மாறாக அது ஓர் ஒழுங்குக்கு உட்பட்ட திட்டமிட்ட நிர்வாக அமைப்பாகும். எல்லாம் வல்ல இறைவன் அதை படைத்துள்ளான். அவனே இதன் உரிமையாளன். யாருடைய இணையோ துணையோ இல்லாமல் அவனே இதன் தனி அதிகாரியாக இருக்கிறான். இது சர்வாதிகாரம் படைத்த ஓர் அமைப்பு. இதன் அதிகாரங்கள் அனைத்தும் மத்திய அதிகாரத்தின் வசம் உள்ளது. அந்த மகத்துவமிக்க உயர்ந்தோனின் அதிகாரத்தைத் தவிர வேறு யாருடைய அதிகாரமும் இங்கே செல்லுபடியாவதில்லை. பிரபஞ்ச அமைப்பில் இயங்கும் அனைத்து சக்திகளும் அந்த ஏக இறைவனின் கட்டளைகளுக்குட்பட்டவையே. அவன் ஆணைகளை மீறவோ அவன் அனுமதியின்றி தானாக இயங்கவோ இங்கே யாருக்கும் சக்தியில்லை. எங்கும் பரந்து விரிந்துள்ள இந்த முழுமையான சர்வாதிகார அமைப்புக்குள் வேறெவருடைய சுய அதிகாரத்துக்கோ தன்னிச்சையான பொறுப்பற்ற தன்மையில் இயங்குவதற்கோ இம்மியளவும் இடம் கிடையாது. அதன் இயற்கை அமைப்பும் அதற்கு இடம் தருவதில்லை. இங்கே மனிதனை பொறுத்தவரை அவன் ஒரு பிறவி குடிமகன். அதுவும் அவன் சுய விருப்பத்தை பொறுத்து அமைந்ததல்ல. அவன் உலகின் ஒரு குடிமகனாக பிறந்துள்ளான். அதைத் தவிர வேறு எந்த ஒன்றும் அவன் சக்திக்கு உட்பட்டதல்ல. எனவே அவன் தானாக தனக்கென்று ஒரு வாழ்வு முறையை அமைத்து கொள்ளவோ தனக்கான கடமைகளை தானே தீர்மானித்து கொள்ளவோ உரிமையற்றவன். சொல்ல போனால் அவன் எந்த ஒன்றுக்கும் உடைமையானவன் அல்லன். எனவே தனது வசமுள்ள உடைமைகளை எவ்வாறு கையாள வேண்டும் என்பது குறித்தும் விதிமுறைகளை விதித்து கொள்ள அவனுக்கு உரிமையில்லை. அவன் உடலும் அதன் ஆற்றல்களும் இறைவனால் வழங்கப்பட்ட உடைமைகளாக உள்ளன. ஆகவே அவற்றை தம் விருப்பப்படி பயன்படுத்த அவனுக்கு உரிமையில்லை. அவற்றை வழங்கியவனின் விருப்பத்திற்கேற்பவே அவற்றை அவன் பயன்படுத்த வேண்டும். இது போலவே மனிதனை சூழ உள்ள இந்த உலகில் காணப்படும் மண், நீர், தாவரங்கள், தாது பொருட்கள் அனைத்தும் இறைவனின் உடைமைகளாகும். மனிதன் அதன் உரிமையாளன் இல்லை. எனவே தனது விருப்பம் போல் அவற்றின் மீது ஆதிக்கம் செலுத்த மனிதனுக்கு உரிமை இல்லை. மாறாக உண்மையான உரிமையாளனான இறைவன் வகுத்த விதிமுறைகளின்படியே அவற்றின் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும்.
அவற்றை பயன்படுத்த வேண்டும். இது போலவே இந்த மண்ணுலகில் வாழும் மனிதர்கள் அனைவரும் இறைவனின் குடிமக்களே. அவர்களின் வாழ்வு ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து கிடக்கிறது. அவர்கள் தங்களது பரஸ்பர தொடர்பு குறித்தும் சுயமாக விதிகள் மற்றும் திட்டங்களை அமைத்து கொள்ள உரிமையில்லை. அவர்களின் தொடர்புகள் அனைத்தும் இறைவனால் இயற்றப்பட்ட சட்ட திட்டங்கள் படியே அமைக்கப்பட வேண்டும். இனி அந்த இறைவன் இயம்பும் சட்ட திட்டங்கள் எவை என்பதே கேள்வி. இதோ அதற்கான பதிலை இறை தூதர்கள் கூறுகின்றனர். இப்பிரபஞ்சம் மற்றும் உங்கள் தொடர்பாக நாங்கள் சொன்ன யதார்த்தத்தை எந்த அறிவின் அடிப்படையில் தெரிந்து கொண்டோமோ அதே அறிவின் அடிப்படையிலேயே இறைவனின் சட்டத்திட்டங்களையும் தெரிந்து கொண்டோம். இறைவனே தானாக அந்த அறிவை எங்களுக்கு அருளினான். அதை உங்கள் வரை சேர்ப்பிக்க எங்களை நியமித்துள்ளான். எனவே எங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். எங்களை அந்த பேரரசனின் தூதர்கள் என ஏற்றுக்கொள்ளுங்கள். எங்களிடமிருந்து அந்த ஏக இறைவனின் அதிகாரபூர்வமான சத்தியமான சட்டங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் அந்த இறை தூதர்கள் கூறுகின்றனர், இந்த பிரபஞ்சத்தின் ஆட்சி பணிகள் அனைத்தும் ஓர் ஒழுங்குக்கு உட்பட்டு நடைபெறுவதை நீங்கள் கண்கூடாக காண்கின்றீர்கள். ஆனால் அதன் ஆட்சியாளன் உங்கள் கண்களுக்கு புலப்படுவதும் இல்லை. அவன் சார்பாக பணிபுரிவோர் செயல்படுவதையும் உங்களால் பார்க்க முடிவதில்லை. எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம் என்ற சுய அதிகாரம் உங்களுக்குள் இருப்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். முதலாளித்துவம் போன்ற நடைமுறைகளையும் உங்களால் கடைபிடிக்க முடிகிறது. அதே சமயம் உண்மையான எஜமானன் இறைவனை தவிர்த்து போலி கடவுளர் மற்றும் தெய்வங்களுக்கும் சிரம் பணிந்து அவர்களை அவற்றை வழிபடவும் முடிகிறது. எந்த வகையிலும் உங்களுக்கு உண்ண உணவு கிடைத்து விடுகிறது. செயல் புரிய சாதனங்கள் கிடைத்து விடுகின்றன. படைத்த இறைவனை வழிபடாமல் அவனுக்கு நீங்கள் மாறு செய்தாலும் உடனே உங்களுக்கு தண்டனை வழங்கப்படுவதில்லை. இவை அனைத்தும் உங்களை சோதிப்பதற்கே. ஏனெனில் உங்களுக்கு பகுத்தறிவு, தேர்வு செய்யும் ஆற்றல், அனுமானிக்கும் சக்தி போன்றவை வழங்கப்பட்டுள்ளன. இதனால் தான் உங்கள் எஜமானாகிய இறைவன் உங்கள் பார்வை புலன்களில் இருந்து தன்னையும் தனது ஆட்சி நிர்வாக அமைப்பையும் மறைத்து கொண்டான். உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆற்றல்களை நீங்கள் எவ்வாறு எந்த வகையில் பயன்படுத்துகின்றீர்கள் என்பதை அவன் சோதிக்க விரும்புகிறான். ஆதலால் உங்களுக்கு பகுத்தறிவு, தேர்வு செய்யும் சுதந்திரம், ஒரு வகையான சுய அதிகாரம் போன்றவற்றை வழங்கி இவ்வுலகில் நடமாடவிட்டுள்ளான். இப்போது நீங்கள் இறையடியார்கள் என்ற உங்கள் தகுதியை உணர்ந்து அதற்கேற்றவாறு உங்கள் நடைமுறையை அமைத்து கொள்ள வேண்டும். எந்தவித வற்புறுத்தலுமின்றி மனப்பூர்வமாக இறை நியதிகளை அவன் கட்டளைகளை ஏற்று நடந்து கொண்டால் உங்கள் எஜமானாகிய இறைவனின் சோதனையில் வெற்றி பெறுவீர்கள். அவ்வாறு உணராமல் இருந்தால் அல்லது உணர்ந்தும் இறையாட்சிக்கு அதன் வரைமுறைகளுக்கு எதிராக நடந்தால் நீங்கள் தேர்வில் தோல்வியுறுவீர்கள்.
இத்தகைய தேர்வுக்காகவே உங்களுக்கு இங்கே சில அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. பல பொருட்கள் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட காலம் வரை நீங்கள் வாழ ஒரு காலக்கெடுவும் தரப்பட்டுள்ளது. இன்னும் அந்த இறை தூதர்கள் கூறுகின்றனர், இந்த உலக வாழ்வு பரீட்சை நடக்கும் ஒரு வளாகம், தேர்வுக்கான ஒரு காலக்கெடு வழங்கப்பட்ட இடம், அவ்வளவுதான். எனவே இங்கே உங்கள் கணக்கு வழக்கு விசாரிக்கப்பட மாட்டாது. நற்செயலுக்கான பரிசோ குற்றத்துக்கான தண்டனையோ தரப்பட மாட்டாது. உலக வாழ்வில் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வளங்கள் உங்கள் நற்செயலுக்கான பரிசாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இறைவன் உங்கள் மீது திருப்தி கொண்டுள்ளான் என்பதற்கோ நீங்கள் செய்வதெல்லாம் சரியானதுதான் என்பதற்கோ அடையாளமும் அல்ல. மாறாக உண்மையில் அவை அனைத்தும் தேர்வுக்கான சோதனை சாதனங்கள். சொத்து, செல்வம், பிள்ளைகள், பணியாட்கள், ஆட்சி அதிகாரம், இன்ன பிற வளங்கள் யாவும் உங்களை சோதிப்பதற்காகத்தான். நீங்கள் அவற்றை எவ்வாறு பயன்படுத்துகிறீர்கள், நல்ல தீய தன்மைகளில் நீங்கள் எதை வெளிப்படுத்துகிறீர்கள் என்று உங்களை சோதனை செய்து பார்க்கும் முகமாகவே அவை வழங்கப்பட்டுள்ளன. இவ்வாறே உலக வாழ்வில் உங்களுக்கு ஏற்படும் இன்னல்கள், இழப்புகள் போன்றவை உங்களின் தீய நடத்தைகளுக்கான தண்டனைகள் என்றும் முழுமையாக சொல்லிவிட முடியாது. அவ்வாறு கருதுவதும் சரியல்ல. இத்தகைய தீய விளைவுகளில் சில உலக இயற்கை நியதிகளுக்கேற்ப தாமாக ஏற்படும் விளைவுகளாகும். இன்னும் சில சோதனை செய்யும் எண்ணத்துடன் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இன்னும் சில நீங்கள் யதார்த்தத்துக்கு மாற்றமான கருத்தியலை உருவாக்கி கொண்டு அதற்கேற்ற நடைமுறைகளை பின்பற்றுவதால் ஏற்பட்ட விளைவுகளாகும். ஆக மொத்தத்தில் பொதுவாக இந்த உலகம் பரிசோ தண்டனையோ பெறுவதற்கான இடமல்ல, சோதனை களம்தான். இங்கு ஏற்படும் விளைவுகள் உங்கள் சரியான தவறான, நல்ல தீய, கொல்லத்தக்க தள்ளத்தக்க செயல்களுக்கான உரைக்கல் அல்ல. நாளை மறுமையில் ஏற்படும் விளைவுகளே உண்மையான உரைக்கல். காலக்கெடுவாக அமைத்துள்ள இவ்வுலக வாழ்வு முடிந்த பிறகு இன்னொரு வாழ்வு உண்டு. அங்குதான் உங்கள் செயல்கள் அனைத்தும் ஆய்வு செய்யப்பட்டு உலகத் தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவீர்களா தோல்வி அடைந்தீர்களா என்று முடிவு செய்யப்படும். முதலாவதாக உங்களுக்கு வழங்கப்பட்ட பகுத்தறிவு, அதன் மூலம் கிடைத்த சிந்தனை போன்றவற்றை சரியாக பயன்படுத்தி எல்லாம் வல்ல இறைவனே இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியாக இருக்கிறான், இறை தூதர்களாகிய நாங்கள் சொன்ன போதனைகளும் அறிவுரைகளும் அவனுடையவையே என்பதை உணர்ந்தீர்களா இல்லையா என்பதே பார்க்கப்படும். இரண்டாவதாக மேற்கண்ட உண்மைகளை உணர்ந்த பின் எந்த வழியையும் நீங்கள் பின்பற்றும் சுதந்திரம் பெற்றிருந்தும் மனப்பூர்வமாக எல்லாம் வல்ல இறைவனின் கட்டளைகளுக்கும் சட்ட திட்டங்களுக்கும் சிரம் சாய்த்தீர்களா இல்லையா என்பதை பார்க்கப்படும். இதன் பின்னணியில்தான் உங்களது வெற்றி தோல்வி அமையும். இருள் முழுமையாக விலகி ஒளி உங்களுக்கு தெரிய ஆரம்பித்து விட்டது என்று எண்ணுகிறேன். இருந்தாலும் இறுதியாக இன்னும் கொஞ்சம் உங்கள் இதயங்களை ஈர்க்கும்படியான சில உறுதியான உண்மைகளின் பக்கம் அழைத்துச் செல்கிறேன். வாருங்கள்.